ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடன்பிறப்பு தினோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். விரைந்து விடைபெற வேண்டும் என்கிற ஒரு வேகத்தில் வந்தேன். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகிவிட்டது. இன்றைக்கு கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டம் தலைமையகத்தில் அம்பேத்கர் திடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பதால் இடையிலேயே நான் எழுந்து வந்துவிட்டேன். நான் வந்த பிறகுதான் முடிக்க வேண்டும் என்று அங்கே காத்திருக்கிறார்கள். வேறு சில நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டியிருந்தது. அரை மணி நேரம் இருந்தால் போதும், நீங்கள் வந்து செல்லுங்கள் என்று தோழர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே நான் வந்தேன். ஆனால் ஏறத்தாழ 1.5 மணி நேரம் உங்களோடு இருக்கிறேன். நேரம் போனதே தெரியவில்லை. நம்முடைய தொகுப்பாளர் கலைமாமணி கங்கை மணிமாறன் இந்த அரங்கை மிக அழகுபடுத்தியிருக்கிறார். நல்ல தமிழில் தொகுத்து வழங்குகிறார். அவர் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது போல் இருக்கிறது அவருடைய தமிழ். ஒவ்வொருவரையும் அவ்வளவு சிறப்பாக அவர் நல்ல தமிழில் பாராட்டியது நெஞ்செல்லாம் இனிக்கிறது. வந்ததும் கேட்டேன், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டேன். பத்திரிகையாளர்கள் இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவது என்பது மிகவும் அரிது. அதாவது மூத்த பத்திரிகையாளர்களுக்கு பொற்கிழி வழங்குவது, பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவது, கல்வி உதவித்தொகை வழங்குவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வண்டிகள் வழங்குவது, பெண்களுக்கு தையல் எந்திரம், இது வழக்கமாக அரசியல் கட்சிகள் அல்லது சில தொண்டு நிறுவன அமைப்புகள் செய்கிற பணிகள். ஆனால் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்துவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நெஞ்சார பாராட்டுகிறேன். குமாரை அழைத்து கேட்டேன், இதுதான் முதல் நிகழ்வா இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் ஒருங்கிணைத்திருப்பது என்று கேட்டேன். 17 ஆண்டுகளாக எங்களால் முடிந்தவரை இதை செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னார். இந்த தொண்டு உள்ளத்தை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன்.
வழக்கமாக கோரிக்கைகளை வைப்பதற்காகத்தான் பெரும்பாலும் மாநாடுகள் நடக்கும். ஆக இந்த மாநாட்டிலும் முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீர்கள். இதற்கு முன்பு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாநாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே முக்கியமான ஒரு கோரிக்கையை எழுப்பினார்கள். இங்கே வந்ததும் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. மிக முக்கியமான கோரிக்கை, அதை நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். தமிழ்நாடு அரசு பத்திரிகையாளர்களுக்கு அரசு அடையாள அட்டை சிறு பத்திரிகையாளர்களுக்கு, நடுத்தரமான பத்திரிகையாளர்களுக்கு வழங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் குறைந்தது 20,000 படிகள் அச்சிட்டால்தான் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என்கிற ஒரு வரையறையை தமிழ்நாடு அரசு இப்போது கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு புத்தகம் அச்சடித்தீர்கள் என்பதற்கான சான்றிதழ்கள் பெற வேண்டும், அதிகாரிகளின் சான்றிதழ்கள் பெற வேண்டும் என்கிற வரையறைகளும் இப்போது புதிதாக நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. இதனால் 10,000க்கும் மேற்பட்ட தினசரி, வார, மாத இதழ்கள் வெளிவருகின்றன என்றால் அதில் 80% பேர் சிறு குறு பத்திரிகைகள் என்ற தகவலையும் தந்திருக்கிறீர்கள். அவ்வளவு பேரும் இதிலே பாதிக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. 1000 படிகள் அச்சிட்டால் போதும் அவர்களுக்கு அரசு அடையாள அட்டை வழங்கலாம் என்கிற நிலை ஏற்கனவே இருந்தது. அதனை மாற்றி 20,000 பிரதிகள் அச்சிட்டால் தான் தர முடியும், அதற்கான சான்றுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றால் தான் தர முடியும் என்கிற ஒரு மாற்றத்தை ஏன் உருவாக்கினார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே இதை சீர் செய்ய வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் இருந்தவாறு 1000 இதழ்கள் அச்சிட்டாலே போதுமானது, அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கலாம் என்கிற வரையறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் உங்களின் கோரிக்கை என்பதை இந்த கோரிக்கை மனு மூலமாக நான் அறிந்திருக்கிறேன். ஏற்கனவே இது குறித்து நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். இது மிகவும் ஜனநாயகபூர்வமான ஒரு கோரிக்கை.
அதாவது ஒரு பத்திரிகையை RNI பதிவு செய்து சான்றிதழ் கொடுத்தாலே போதுமானது. அந்த சான்றும் 1000 படிகள் பத்திரிகையை அடிக்கிறார்கள் என்பதற்கான சான்றும் இருந்தாலே அரசு அடையாள அட்டையை வழங்க வேண்டும் என்பதுதான் நியாயமானது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உங்கள் கோரிக்கையை நான் முழுமையாக வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்வேன் என்கிற உறுதியையும் உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நான் முதல்வர் அவர்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறேன். ஆகவே நான் நிறைய பேச விரும்பினாலும் நேரம் இடம் தரவில்லை, பொறுத்தருள வேண்டும். அன்பு சகோதரர் ஆனந்தன் அவர்கள் மறைந்த அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை குறித்து இங்கே மிகுந்த ஆதங்கத்தோடு பேசினார். அந்த தகவல் கேட்டு அதிர்ச்சியடைந்த நான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை அப்படியே நிறுத்திவிட்டு சென்னைக்கு ஓடி வந்தேன். ஆனால் நள்ளிரவு ஆகிவிட்டது. அடுத்த நாள் காலை எழுந்ததும் முதல் வேலையாக நான் மருத்துவமனைக்கு சென்றேன். காவல்துறை அதிகாரிகள் இப்போது நீங்கள் வரவேண்டாம் என்று பல முனைகளிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசினார்கள். நாங்கள் எல்லா ஏற்பாட்டையும் முடித்து விட்டோம், அவரை வீட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம், நீங்கள் வர வேண்டாம் என்று சொன்னார்கள். நான் அதை கேட்கவில்லை, மறுதளித்து விட்டு அங்கே வந்து நான் அந்த உடலுக்கு வீர வணக்கம் செலுத்திய பிறகு முடிவெடுக்கலாம் என்று அதிகாரிகளுக்கு சொல்லிவிட்டு நான் போன பிறகுதான் அந்த கதவை திறந்தார்கள். காவல்துறை அதிகாரிகள் ஒரு கேட்டை போட்டு பூட்டி வைத்திருந்தார்கள். அதன் பிறகுதான் அங்கு கூடியிருந்த தோழர்கள் எல்லோரும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இது பத்திரிகையாளர்கள் நிகழ்ச்சி. விரிவாக இதில் பேச கூடாது என்று நான் கருதுகிறேன். உங்கள் கோரிக்கைகளுக்காக நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சி. அன்பு இளவல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மறைவு மிகப்பெரிய இழப்பு. சமூக நீதிக்காக களத்திலே போராடக்கூடிய ஒவ்வொருவரும் எண்ணி எண்ணி வேதனைப்படக்கூடிய பெரும் துயரமான நிகழ்வு. அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று உடனே முதல்வர் அவர்களை தலைமைச் செயலகத்தில் போய் சந்தித்து கிட்டத்தட்ட 15-20 நிமிடங்கள் இது பற்றியே அவரோடு நான் உரையாடினேன். என் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டார்.
இதையெல்லாம் வெளிப்படையாக மேடைகளில் சொல்ல முடியாது. அதன் பிறகு நான் அவருடைய உடல் அடக்கம் செய்கிற வரையில் அவரோடு இருந்தேன். கடைசி நிமிடம் வரையில் இருந்து கண்ணீர் சிந்திவிட்டுத்தான் வந்தேன். அந்த இழப்பை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனந்தன் அவர்கள் சொன்னதைப் போல என் மீது அவர் காட்டிய அன்பை என்னாலும் என்னால் மறக்க இயலாது. அவர் கொடுத்த அந்த நாடாளுமன்ற விவாதம் தொடர்பான புரட்சியாளர் அம்பேத்கரின் உரைகள் அடங்கிய தொகுப்பு என்னிடம் இன்னும் பாதுகாப்பாக இருக்கிறது. ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் எனக்கு அது வழங்கப்பட்டிருக்கிறது என்றாலும் கூட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தந்த புத்தகங்களும் என்னிடத்திலே பாதுகாப்பாக இருக்கிறது. அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. சேர்ந்து குரல் கொடுப்போம் ஆனந்தன் அவர்களுக்கு. அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இணைந்து செயலாற்றுவதிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்போதும் எந்த தயக்கமும் ஏற்பட்டதில்லை. நீதிக்காக இங்கே தோழர்கள் சொன்னார்கள், கங்கை மணிமாறன் உள்ளிட்ட அனைவரும், குமார், சரவணன், VN Kannan அனைவரும் பேசிய போது நான் நெகிழ்ந்து போனேன். அவர்களுடைய உரைகளில் இருந்து என்னால் என்ன உணர முடிந்தது என்றால், என் மீது இவர்கள் இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்களா என்பதை விட என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா என்றுதான் நான் நெகிழ்ந்து போனேன். எனக்கு என்ன ஓட்டம் இருந்தது என்றால், இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் இருக்க வேண்டும், எக்காலத்திலும் இவர்களின் நம்பிக்கையை நாம் இழந்துவிடக் கூடாது என்கிற உணர்வுதான் எனக்கு மேலோங்கியது. பாதிக்கப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமும் நமக்கு கிடையாது. சாதி பார்த்து, மதம் பார்த்து, அடையாளங்கள் பார்த்து போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய இயக்கம் அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதை தாண்டி மனித உரிமைகளுக்காக, சமூக நீதிக்காக பாதிக்கப்படுகிறவர்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற ஒற்றை வரையறையின் கீழ் நின்று இயங்குகிறோம். நேற்றைக்கு நான் சிவகங்கையிலே இருந்தேன். அஜித்குமாரின் இல்லத்தில் அவருடைய தாயாரையும் உடன்பிறப்பையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னேன். இப்படி எங்கே யார் பாதிக்கப்பட்டாலும், ஆளும் கட்சி கூட்டணியில் இருந்தாலும் வன்கொடுமைகளை கண்டிக்க ஒருபோதும் தவறியதில்லை. அநீதிகளை கண்டிப்பதில் தவறியதில்லை. அதிகார வர்க்கத்தின் ஆதிக்கத்தை சுட்டிக்காட்டாமல் இருந்ததில்லை. இதற்கு முன் வருவதற்கு, இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டேன். ஒரு தோழர் ஓடி வந்து என் கையை பிடித்து குலுக்கினார். காவல்துறையின் வன்கொடுமையை ஒரு சொல்லில் நீங்கள் விளக்கினீர்கள், வாழ்த்துக்கள் என்று சொன்னார். என்ன என்று கேட்டேன். காவல்துறையின் வன்முறையை அரச பயங்கரவாதம் என்று சொன்னதற்காக உங்களை பாராட்டுகிறேன் என்று சொன்னார். ஸ்டேட் டெரரிசம் என்று அதை ஊடகங்களின் முன்னால் நின்று உரத்து சொல்லுகிற துணிச்சல், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டே சொல்லுகிற துணிச்சல் உங்களிடத்தில் இருப்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன் என்று சொன்னார். ஆகவே அரசியல் ஆதாயம் கருதி எந்த நிலைப்பாட்டையும் நாம் எடுத்ததில்லை. எனது உடன்பிறப்பு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் என்றதும் நான் பதைத்த பதைப்பு, நான் எந்த கூட்டணியில் இருக்கிறேன் என்பதையெல்லாம் நான் நினைக்கவில்லை. கமிஷனரை போய் பார்த்தேன், பல பேருக்கு தெரியாது. 1 மணி நேரம் அவரோடு உட்கார்ந்து பேசினேன். முதலமைச்சரை பார்த்தேன். இந்த பிரச்சனைக்காக மட்டுமே பார்த்தேன். அவருடைய உடலை பொது இடத்திலே வைத்து பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அவர்கள் விரும்புகிற இடத்திலேயே, வீட்டுக்கு அருகிலேயே அவர் உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினேன். உள்ளூர் அமைச்சரையும் சந்தித்து ஒருவேளை அவரும் சேர்ந்து பரிந்துரைத்தால்தான் முதல்வர் கேட்கக்கூடும் என்று கருதி அவரையும் வீட்டிலே போய் சந்தித்து பக்கத்திலேயே அவருடைய துணைவியார் சொல்லுகிற இடத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்ய அனுமதியை பெற்றுத்தாருங்கள் என்று போய் கேட்டேன். எனக்கு யாரும் இப்படி சம்பவம் நடந்துவிட்டது என்று சொல்லவில்லை. நீங்கள் வாருங்கள் என்று என்னை அழைக்கவில்லை. இந்த நிகழ்வில் கடைசி வரையிலும் நீங்கள் இருக்க வேண்டும் என்று யாரும் என்னிடத்திலே கேட்கவும் இல்லை. நானே அந்த களத்தில் நின்றேன், கடைசி வரையில் நின்றேன். ஆகவே நீதி கிடைக்க வேண்டும் என்கிற போராட்டம் யாருக்காக இருந்தாலும், ஆம்ஸ்ட்ராங் ஒரு dalit என்பதற்காக அல்ல, பாதிக்கப்பட்டவர் என்பதற்காக, ajith குமார் dalit அல்லாதவர் என்பதற்காக அல்ல, பாதிக்கப்பட்டவரின் குடும்பம் என்பதற்காக. இப்படித்தான் என் கால்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, என் குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக அவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவன் நான். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி ஒரு நிகழ்விலே பங்கேற்ற போது ஒரு தம்பி எழுப்பிய கேள்விக்கு தன்னியல்பாக நான் ஒரு விளக்கத்தை சொன்னேன். நோ இன்டென்ஷன், எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள் காதலிக்கிறார்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த நேரத்தில் எனக்கு LGBT என்கிற ஒரு கம்யூனிட்டி, ஒரு சமூகம் தம்முடைய உணர்வுகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராடுகிறது என்கிற எண்ணம் சிறிதும் உருவாகவில்லை. அப்படி எண்ணம் தோன்றவே இல்லை. சாதாரணமாக இருக்கிற ஆண்களுக்கு இடையிலேயும் சாதாரணமாக பெண்ணாகவே பிறந்திருக்கிற பெண்களுக்கு இடையிலேயும் இருக்கிற உணர்வை பற்றித்தான் அந்த தம்பி கேள்வி கேட்கிறார் என்று எண்ணி அது ஒரு வகையான பெர்வர்ஷன் என்று சொன்னேன். பிறப்பிலேயே ஆணாய் பிறந்து பெண் உணர்வையும் பெண்ணாய் பிறந்து ஆண் உணர்வையும் கொண்டிருக்கிறவர்களை நான் மனதிலே நிறுத்தி சொல்லவில்லை. அப்படி இங்கே ஒரு சமூகம் திரண்டு எழுந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழலும் கனியவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றும் அந்த குரல்கள் இப்போது ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. ஆகவே உண்மையாகவே ஒரு மாஸ்குலைன் ஜெண்டர், ஒரு ஆண், அவன் முழுமையான ஒரு ஆண், ஃபெமினைன் ஜெண்டர் முழுமையான ஒரு பெண், அப்படிப்பட்டவர்களுக்கு இடையிலேயும் ஹோமோசெக்சுவாலிட்டி என்பது இருக்கிறது, லெஸ்பியனிசம் இருக்கிறது, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டதாக எண்ணி அது ஒரு வகையான பெர்வர்ஷன் என்று சொன்னேன். இன்றைக்கு அந்த சமூகத்தை சார்ந்த தோழர்கள் நான் தவறுதலாக அதை வக்கிரம் என்று சொன்னதாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காகவும் போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு திருநங்கைகள் என்கிற சமூக பிரிவினருக்கு, திருநர்கள் என்கிற சமூக பிரிவினருக்கு நலவாரியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு சட்டமன்றத்திலே குரல் கொடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விளிம்பு நிலை மக்கள் என்று வருகிற போது SC ST மட்டுமல்ல, விளிம்பு நிலை சமூகம் என்பது அதிகாரத்தோடு தொடர்பில்லாத அனைவருமே விளிம்பு நிலை சமூகம்தான். மேலிருந்து கீழே என்றுதான் நாம் சமூகத்தை வரிசைப்படுத்தி பார்க்கிறோம். நீங்கள் சமபரப்பிலே மையத்தை சார்ந்தவர்கள், மையத்திற்கு வெளியே நிற்பவர்கள் என்று வட்டமாக வரைந்து பார்த்தால் அந்த இறுதி வட்டமாக இருக்கிற கடைசி வளையம்தான் விளிம்பு நிலை, அதுதான் மார்ஜின். அதிகார மையத்திற்கும் அந்த விளிம்பு நிலையிலே இருப்பவர்களுக்கும் வாக்களிப்பதற்கான தொடர்பு மட்டும்தான் இருக்குமே தவிர அதிகாரத்தை நுகர்வதற்கான தொடர்பு இருக்காது. அப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், தலித்துகள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோர், அதிலும் குறிப்பாக பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், பிறப்பிலேயே இருபாலினத்தவராக பிறப்பவர்கள், ஆணாக பிறந்து பெண் உணர்வை கொண்டவர்கள், பெண்ணாக பிறந்து தோற்றத்திலே பெண்ணாக பிறந்து ஆண் உணர்வு மேலோங்கி இருப்பவர்கள், இவர்களெல்லாம் விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒருபோதும் இந்த LGBT என்று சொல்லப்படக்கூடிய சமூக பிரிவினருக்கு எதிராக நாம் சிந்தித்ததில்லை. அவர்களும் இந்த சமூகத்திலே கவனிக்கப்படாதவர்களாக இருக்கிறார்கள், வஞ்சிக்கப்படாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் உணர்வுகள் மதிக்கப்படாமல் இருக்கின்றன, அந்த உணர்வுகள் உரிமைகளாக்கப்படாமல் இருக்கின்றன, அந்த உரிமைகள் பாதுகாக்கப்படாமல் இருக்கின்றன என்பதையெல்லாம் உணர்ந்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அன்றைக்கு அந்த தம்பி கேட்டபோது எனக்கு அந்த எண்ணமே தோன்றவில்லை. நல்லபடியாக பிறந்திருக்கிற ஆணுக்கும் ஆணுக்கும், நல்லபடியாக முழுமையான பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே ஏற்படுகிற ஈர்ப்பை பற்றி அவர் கேட்கிறாரோ என்கிற அடிப்படையிலே, அது சேர்க்கை பழக்கத்தால் வரக்கூடிய ஒன்று. விடுதி மாணவர்களிடையே, விடுதி போன்ற தனிமையில் இருக்கிற மாணவர்களிடையே பரவக்கூடிய ஒரு சேர்க்கை பழக்கம் என்கிற ஒரு கருத்து உண்டு. அப்படிப்பட்ட அந்த கருத்தின் அடிப்படையில் அவர் அந்த கேள்வியை எழுப்புகிறாரோ என்று தோன்றி உடனே நான் அந்த கருத்தை சொன்னேன். எதற்கு உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், விளிம்பு நிலை சமூகங்களுக்காக போராடுவதுதான் உண்மையான ஜனநாயகம், உண்மையான சமூக நீதி. சிறு பத்திரிகையாளர்கள் என்று சொன்னால் அவர்கள் விளிம்பு நிலை மக்கள் தான். 1000 பிரதிகள் தான் அச்சிட முடியும் என்கிற வலிமை உள்ளவர்கள் விளிம்பு நிலை சமூகம். பத்திரிகையாளர்களிடையே பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோடு இவர்களை ஒப்பிட முடியாது. ஆகவே அவர்கள் மைய அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அதிகார மையத்தோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு வளர்ந்து வருகிற டிஜிட்டல் யுகத்திலே இந்த பிரிண்டிங் மீடியா என்பது, பிரிண்ட் மீடியா என்பது நாளுக்கு நாள் சுருங்கி வருகிறது, அருகி வருகிறது. அதனை பாதுகாக்க வேண்டுமானால் சிறு பத்திரிகையாளர்கள் வளர வேண்டும், அவர்கள் வலிமை பெற வேண்டும். பிரிண்ட் மீடியா அழியாமல் இருக்க வேண்டுமானால் சிறு பத்திரிகையாளர்கள் வளர வேண்டும். அந்த சிறு பத்திரிகையாளர்கள் என்பது பத்திரிகை உலகத்தில் விளிம்பு நிலை சமூகம். இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். விளிம்பு நிலை சமூகம் என்றால் வெறும் SC ST என்று அல்ல, சோசியலி அவர்கள் மார்ஜினலைஸ்டு செக்ஷன், சமூக ரீதியாக அவர்கள் ஒரு விளிம்பிலே கிடக்கிறார்கள். ஊர் மையமாக இருக்கும், அவர்களின் குடியிருப்பு ஒரு ஓரத்திலே கிடக்கும், விளிம்பிலே கிடக்கும். சென்னையிலே கூட பார்த்தால் கூவம் ஓரத்திலே இவர்கள் கிடப்பார்கள். நகரத்தின் மையத்திலே அதிகார வலிமையுள்ளவர்கள் இருப்பார்கள். இவர்களால் போட் கிளப்பிலே போய் வீடு வாங்க முடியாது. கூவ கரையோரத்தில் தான் குடிசை போட்டு வாழ முடியும். அப்படி கூவ கரையோரத்திலே குடிசை போட்டு வாழுகிற மக்கள் சமூக ரீதியாக விளிம்பு நிலை மக்கள் என்று சொல்லுவதைப் போல, அதிகார மையத்தோடு தொடர்புடைய பத்திரிகையாளர்கள் உலகத்தில் 1000 பிரதிகள் மட்டுமே அச்சடிக்கக்கூடிய வலிமையுள்ள சிறு பத்திரிகையாளர்கள் விளிம்பு நிலை சமூகம். இந்த அடிப்படையில் தான் LGBT என்கிற அந்த சமூகத்தை சார்ந்த எல் என்பது லெஸ்பியன், ஜி என்பது கேஸ், கே, பி என்பது பைசெக்சுவல், டி என்பது டிரான்ஸ்ஜெண்டர். இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியா இன்றைக்கு உலகளாவிய அளவிலே வளர்ந்து வருகிறார்கள், உரிமைகளை கோருகிறார்கள். அந்த உரிமைகளுக்காகவும் போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதற்காகவும் குரல் கொடுப்பவன் தான் thirumavalavan. எனவே ஒரே சொல்லில் சொல்ல வேண்டுமானால், நாம் எப்போதும் பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நிற்க வேண்டும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலே முரண்பாடு வருகிறது என்றால் பெண்கள் பக்கம் நிற்க வேண்டும். முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையிலே முரண்பாடு வருகிறது என்றால் தொழிலாளியின் பக்கம் நிற்க வேண்டும். உயர்ந்த சாதியை சார்ந்தவர்களுக்கும் எளிய சாதியை சார்ந்தவர்களுக்கும் இடையிலே மோதல் வருகிறது என்றால் எளிய சாதிகளை சார்ந்தவர்களின் பக்கம் நிற்க வேண்டும். பெரிய பத்திரிகையாளர்களுக்கும் சிறு பத்திரிகையாளர்களுக்கும் இடையிலே பிரச்சனை வருகிறது என்றால் சிறு பத்திரிகையாளர் பக்கம் நிற்க வேண்டும். விக்டிம் சைடு நிற்பதுதான் சமூக நீதி. பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் சமூக நீதி. ஆகவே உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக என்றைக்கும் thirumavalavan இயங்குவான், செயல்படுவான். உங்கள் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வான் என்கிற உறுதியை தந்து அம்பேத்கர் விருதினை எனக்கு வழங்கி என்னை சிறப்பித்த உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.